Modi அவர்கள் ஆயிருக்கார். PPT presentation பண்ணும்போது அவர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு நம்ம மெம்பர் ஆகிறது.
அமைச்சர் நமச்சிவாயம் ஜி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய முதலமைச்சருடைய பாராளுமன்ற செயலருமான மதிப்புக்குரிய ஜான்குமார் அவர்களே,
ஆஃபீஸ் பேரர் ஆகிறதுக்கு ஆக்டிவ் மெம்பர் ஆயே ஆகணும். 47,000 டோட்டல் மெம்பர்ஷிப் இருந்தது.
இந்த புதிய உறுப்பினர்களை 10 கோடியாக இருந்திருக்கின்ற காலகட்டத்திலே மீண்டும் 10 கோடி உறுப்பினர்களை சேர்த்து 30 கோடியை நாம் நிச்சயமாக எட்டுவோம் என்ற தைரியத்தில் நாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த 30 கோடி நிச்சயமாக நம்மால் அடைய முடியும். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சி, அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி, உலகத்திலேயே அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி, அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி, அதிக மாநிலங்களில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நம்மை எல்லாம் தலைமையேற்று நடத்தி கொண்டு செல்வதற்கு ஒரு மிக சிறந்த இந்த அகிலம் போற்றும் தலைவன் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். அவர்கள் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவினுடைய மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த 10 வருடங்களில் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அனைத்து நாடுகளும் நம்மை பார்த்து வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றன. நம்மையும் நம்முடைய பாரத தேசத்தையும் நம்முடைய பாரத பிரதமரையும் எப்படி இத்தகைய ஒரு வளர்ச்சியை இந்த தேசம் மட்டும் கண்டு கொண்டிருக்கின்றது. நேற்றைக்கு முதன் முதலாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை நேற்றைக்கு முதன் முதலாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வைத்த ஒரு மணி நேரத்தில் 10,30,000 மிஸ்டு கால்கள் கொடுக்கப்பட்டன. அதாவது 10,30,000 உறுப்பினர்கள். இதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்ற நிகழ்ச்சி என்னவென்றால், நான் 30 வருடங்களாக உறுப்பினராக இருக்கின்றேன் என்று உறுப்பினர் தான் சொல்லிக்கொள்ள முடியும். நான் இந்த கட்சியின் தலைவனாக இருக்கின்றேன் என்றால் it's only temporary, maybe for some years தான் சொல்லலாம், சம் மந்த்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் நான் வந்து 20 வருஷம் தலைவராக இருக்கின்றேன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் 35 வருடங்கள், 30 வருடங்களாக இந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லிக் கொள்வதில் நீங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். ஒரு கட்டமைப்பை, மிகப்பெரிய கட்டமைப்பை கொண்ட ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். ஏனென்றால் கடந்த காலங்களில் நான் நடத்துகின்ற கூட்டங்களில் பார்க்கும் பொழுது ஒரு தொகுதியில சென்று கூட்டத்தை நடத்தும் போதும் குறைந்தபட்சம் 100லிருந்து 150 பேர் கலந்து கொண்டார்கள்.
சக்தி கேந்திரம் 324 சக்தி கேந்திரம் தான் நமது பாரதிய ஜனதா கட்சி புதுவை மாநிலத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற 324 சக்தி கேந்திரம். அவர்களுடன் சேர்ந்து ஒரு விஸ்தாரத்துக்காக ஒரு கூட்டம் அமைக்கப்பட்ட பொழுது 520 பேர்கள் கலந்து கொண்டார்கள். இது என்ன தெரிகின்றது என்றால், நாம் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சரியான நிர்வாகிகள் நம்முடன் 5வது இடத்தில் இருக்கின்றோம். அடுத்த 3 வருடங்களில் நாம் 3வது இடத்திலே இருப்போம். ஆனால் 2047ல 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது நாம் நம்பர் 1 தேசமாக அந்த பாரத தேசம் இருக்கும். அதை இந்த பாரதிய ஜனதா கட்சி செய்து காட்டும் என்ற நம்பிக்கை உங்களுடைய வளர வேண்டும். இந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகமாக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளை உங்கள் முன் வைத்து, ஒரு வேண்டுகோளை முன்வைத்து அனைவரிடமும் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உறுப்பினர் ஆவார் 8800002024 என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுங்கள். 00002024. அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா நமோ ஆப்புக்கு வந்து அந்த பேஜ் போகும். சதஸ்ய அபியான் அப்படின்ற ஒரு Bjp போட்டு போட்ட பிறகு கண்டினியூ கொடுக்கணும்.
சார், ஒரு நிகழ்ச்சி 30 லட்சம் பேர் உறுப்பினராக இருக்காங்க இந்த நேரத்து வரையில்.
நன்றி உரை வழங்கிட மாநிலத்தின் பொருளாளர் அவர்களை தாய்மொழி.
மாபெரும் இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் உறுப்பினர் பதிவு புதுப்பித்தல்.
வாழ்த்து. எல்லாரும் கொஞ்சம் எழுந்து நில்லுங்க. நாட்டு வாழ்த்து.